Two thousand twenty four twenty five ஆண்டு பொறுத்தவரை கனடிய விசாக்கள் புதிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வருகின்றது. மாணவர் விசா, விசிட்டிங் விசா, சகல விசாக்களுக்கும் புதிய கட்டுப்பாடுகள் கனடிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்றது. மாணவர் விசா படித்து கொண்டிருப்பவர்கள், அதே போல அகதி அந்தஸ்து கூறியிருப்பவர்கள் எல்லோருமா சேர்ந்து போய் போ ஃபோர் பாயிண்ட் நைன் மில்லியன் பேர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கனடா விட்டு வெளியேற வேணும் என்று கனடிய அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டினை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் two thousand twenty five five twenty six ஆண்டு கால பகுதிகளில் அக்டோபர் மாதம் இந்த கட்டுப்பாட்டை கனேடிய அரசாங்கம் கொண்டு வந்தது. அதே கட்டத்தில் இங்கே வந்து நிரந்தர குடியிருப்பு முக்கியமாக முடிவெடுத்திருக்கின்றது. யார் யார் வெளியேற வேண்டும் என்று கனடிய அரசாங்கம் முக்கியம் எடுத்திருக்கின்றது. அதுவும் புலம்பெயர்ந்தவர்கள் என்றே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஆன மாணவர்கள் விசா விசிட்டிங் விசாவில் இருக்கிற அதிகமானவர்களை இந்த அரசாங்கம் வெளியேற்றுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது. அதுவும் என்ன காரணம் என்று சொன்னால், அரசாங்கத்தையே கவுக்கிற அளவுக்கு மாணவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால், இவர்களை நம்பி நம்ம ஐயாத்துரை அவர்கள் என்ன செய்தார் என்று சொன்னால், இவர்களை நம்பி மாணவர் விசா கொடுத்து இங்கே வந்து படியுங்கள் என்று சொல்லி எல்லா சலுகைகளையும் கொடுத்தார். கொடுத்ததுக்கு இவர்களை நன்றி கடன் செய்தார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், இங்கே வந்துட்டு அவர்கள் வீட்டுக்கு காசு அனுப்ப வேணும். அடுத்தது வந்து இங்கே வந்து ப்ரைவேட் கொலேஜுகளில் படிக்க துவங்கிட்டார்கள். அதுக்கு வந்து காசு க கட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு எக்ஸாமும் முடிகிற நேரங்களில் காசு கட்ட வேணும். அதற்காண்டியும் அத்துடன் வந்து வீட்டு வாடகைகள் கட்டுவதற்காண்டியும் இங்கே வந்து எல்லா ஹோசரின் பொருட்கள் வாங்குவதற்காண்டியும் எல்லா பணம் தேவைப்படுற என்பதற்காக என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் வந்து குறைந்த சம்பளத்துக்கு போகின்றார்கள். இங்கே கனடியனுக்கு வந்து பதினாறு ரூபா தொடக்கம் இருபத்தி மூன்று டாலர்கள் அவர்ஸுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், தங்களுக்கு ஆறு ஏழு டாலர்கள் தாங்கள் என்று சொல்லி பிரைவேட் கடைகள் வழியெல்லாம் இவர்கள் போகின்றார்கள். அத்தோடு வந்து இவர்கள் இங்கு உள்ள கம்பெனி வழியெல்லாம் வந்து குறைந்த சம்பளத்துக்கு வேலைக்கு போகின்றார்கள். கூடின இது வந்து இப்படி இருக்கும்போது என்ன செய்தார் என்று சொல்லி சொன்னால், எங்கண்ட மினிஸ்டர் மில்லர் அவர்கள் என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எதிர்கட்சி அவர்கள் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன சொல்லி செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், எல்லாரையும் வெளியேற்றோடும், மாணவர்கள் எல்லாரையும் வெளியேற்றணும் என்று சொல்லி இப்போது நிற்கின்ற. அத்தோட வந்து இன்னொன்று சொல்லி என்னன்னு சொல்லி சொன்னால், இவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து பாத வழியாக போகின்றார்கள், நட பாத வழியாக போகின்றார்கள். அது வந்து ட்ராமுக்கு பிடிக்கவில்லை, இப்போ வந்து அரசாங்கத்துக்கு பிடிக்கவில்லை. அது அடுத்த வந்து பிரச்சனையை கொடுத்த உடனே நம்ம ஐயா துறையாருக்கு வந்து எல்லாமே நெருக்கடியாக போய்விட்டது. அதன் காரணத்தால் எங்களுடைய ஐயா துறையார் என்ன செய்கிறார் என்றால் ராஜினாமா செய்கின்றார். இப்போது என்று சொன்னால் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எங்களுடைய ஐயா துறையார் ராஜினாமா பண்ணுகின்றார். ஆனால் என்னென்று சொன்னால் இவர்கள் எல்லோரையும் இப்போது அடுத்த அரசாங்கம் வரும்போது அது என்ன கொடுமையான ஆட்சி என்று தெரியாது. அந்த அரசாங்கம் என்ன கொடுமையான ஆட்சி செய்ய போதுன்றே தெரியல. ஆனால் ஒன்று, இனி வெறவர்கள் நீங்கள் வடிவாக விசாரித்து இங்கே விசா கொடுக்கணுமோ கொடுக்கலையோ என்றதை கேட்டு அறிந்து போட்டு இங்கே நாட்டுக்குள் வாங்கள். ஏன்னு சொன்னால் அநியாயமாக உங்களுடைய காசுகள் அநியாயமாக போகும். அதன் காரணத்தால் வடிவ அழகாக விசாரித்து போட்டு வாங்கோ. அடுத்த அரசாங்கத்தின் முடிவை பார்த்துட்டு வாங்கோ. அடுத்த அரசாங்கம் எவ்வளோ கொடுமையான அரசாங்கம் வந்து பார்த்துட்டு வாங்க.